மாவீர துயிலுமில்ல பணிகளை மேற்கொண்டவர்களை தாக்கிய இராணுவத்தினர். துப்பாக்கிகளோடு நடமாடும் ராஜபக்ச தரப்புகள் வெளிப்படுத்தப்பட்ட அபாய எச்சரிக்கை. மனித புதைகுழிகள் குறித்து உடனடி விசாரணைக்கு மக்கள் போராட்ட முன்னணி கோரிக்கை. மட்டக்களப்பு தொல்பொருள் பெயர்ப்பலகையை மீண்டும் ஸ்தாபிக்க உத்தரவு. வெள்ளத்தில் மூழ்கிய யாழ் காரைநகர் வீதி. பிணை வழங்கப்பட முடியாத மிக கொடூரமான தொல்லியல் சட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும், சுமந்திரன். பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்கும் முயற்சி. தனி ஈழத்துக்கு புது பாதை அமைப்பதற்கு இடமளித்து விடக்கூடாது, ஞானசார தேரர் எச்சரிக்கை. வடக்கில் இடம்பெறும் குற்ற செயல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். அமெரிக்காவுடன் இலங்கையின் பாதுகாப்பு ஒப்பந்தம் வெளியானது. இனவாதத்தை தூண்டும் சஜித்தை ஜனாதிபதியாக்க கங்கணம் கட்டும் தரப்பினர், ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. மணலாறு பகுதியில் உள்ள துயிலுமில்லம் ஒன்றில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பணிக்குழுவினரை இலங்கை இராணுவத்தினர் துப்பாக்கியால் அடித்து தாக்கியுள்ள சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. மணலாறு பகுதியில் உள்ள உதயபீடம் மாவீர துயிலும் இல்லத்துக்கு மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக பொதுமக்கள் நேற்று தினம் காலை சென்று துப்புரவு பணிகளை செய்துள்ளனர். அப்போது சென்றவர்கள் மீது மணலாறு உதயபீடம் மாவீர துயிலும் இல்லத்தினை சுற்றி வளைத்து அங்கிருந்தவர்கள் மீது இராணுவத்தினரும் அளம்பில் புலனாய்வுத்துறையினரும் துப்பாக்கியால் தாக்கி அடித்து விரட்டியதில் தப்பித்து வந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட ஒருவர் கருத்து தெரிவிக்கும் போது இறந்த உறவுகளை நினைவு கூறலாம் என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆனால் இப்படி கூறிவிட்டு மறைமுகமாக உங்கள் புலனாய்வுத்துறையினரையும் இராணுவத்தினரையும் அனுப்பி தாக்குவதா? அளம்பில் புலனாய்வுத்துறையினர் எம்மை விரட்டி இடையூறு செய்கிறார்கள். மணலாறு துயிலும் இல்லத்தில் இராணுவத்தினர் உறங்குகின்றனர். நான்கு நாட்களாக நாம் துயிலும் இல்லத்தினை துப்புரவு செய்கின்றோம். ஜனாதிபதி சொல்வது ஒன்று, ஆனால் இங்கு இராணுவத்தினரும் புலனாய்வுத்துறையினரும் செய்வது ஒன்று. இப்படி செய்வது என்றால் ஏன் இறந்தவர்களை நினைவு கூறலாம் என கூறினீர்கள்? இதற்கு எமக்கு ஒரு தீர்வு வேண்டும் என தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் தற்போது பேசுபொருளாக மாறியிருப்பது கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற நுகேகொடை பேரணியாகும். அதிலும் குறிப்பாக நாமல் ராஜபக்சவினுடைய மேடையிலேயே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதித் லொக்கு பண்டார கை துப்பாக்கி ஒன்றை மேடையில் காண்பித்தது போன்ற புகைப்படம் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விசாரணையை மேற்கொள்வதற்கு பாதுகாப்பு அமைச்சும் நகர்வுகளை மேற்கொள்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கொழும்பு துறைமுக வளாகத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படும் மனித புதைகுழிகள் குறித்து உடனடி மற்றும் விரிவான விசாரணைக்கு மக்கள் போராட்ட முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தீர்க்கப்படாத பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல்கள் மற்றும் கடந்த கால அரச வன்முறைகள் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது. நேற்று நிதியமைச்சுக்கு சென்ற மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்று சபை உறுப்பினரும் சட்டத்தரணியுமான நுவான் போபகே ஊடகங்களிடம் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். மனித புதைகுழிகள் தொடர்பான உண்மைகள் வெளிப்படைத்தன்மையுடன் ஆராயப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இலங்கையில் நீண்ட காலமாக மோதல்கள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, எண்பத்தொன்பது கலகங்களின் போது நடந்த கடுமையான ஒடுக்குமுறைகள் காரணமாக பரவலான கடத்தல்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்படுதல்கள் நிகழ்ந்தன. வடமாகாணத்தில் மட்டும் பன்னிராயிரத்துக்கும் மேற்பட்டோர் காணாமல் போனதாக பதிவாகியுள்ளது. துறைமுகத்தில் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் யாருடையது, அவர்கள் எவ்வாறு இறந்தனர், அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பது தொடர்பாக நுவான் போபகே இதன் போது கேள்வி எழுப்பினார். இந்த எலும்புக்கூடுகள் கடந்த கால கிளர்ச்சி காலங்களில் காணாமல் போன ஜேவிபி உறுப்பினர்களின் கொலைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளார். பலியானவர்களுக்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் அவசியம் என்று அரசாங்கம் தாமதமின்றி முழு அளவிலான சுதந்திரமான விசாரணையை தொடங்கி உண்மைகளை மக்களுக்கு வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் அகற்றப்பட்ட பெயர்ப்பலகைகள் மீண்டும் ஸ்தாபிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவத்துடன் தொடர்புடைய வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தால் பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றிய தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் அடிப்படையில் வாழைச்சேனை காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுதாகரன், பிரதி தவிசாளர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் உட்பட நான்கு பேர் நேற்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இந்த நிலையில் வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர்ப்பலகை இடப்பட்டதாக தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரினால் குறித்த பெயர்ப்பலகைகள் அகற்றப்பட்டது. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வழங்கிய உத்தரவுக்கு அமைவாக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் மேற்கு வீதி வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மிக சிரமத்தின் மத்தியில் பயணித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காரைநகரின் மிக முக்கியமான வீதியாக குறித்த வீதியால் சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் காரைநகர் கடற்கரைக்கும் செல்ல வேண்டியுள்ளது. அத்தோடு வெள்ள நீர் தேங்கியுள்ள இந்த வீதியின் அருகில் வங்கிகள், வைத்தியசாலை, பாடசாலை, தபால் நிலையம் என்பன அமைய பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலை புத்த சிலை விவகாரத்தை தேசிய பிரச்சினை என சொன்ன சஜித் பிரேமதாசாவைத்தான் எங்களில் சிலர் ஜனாதிபதியாக்க மூன்று காலில் நின்றார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். முன்னதாக விகாரையைச் சேர்ந்தவர்கள் கோட்டல் அமைக்கவும் அதில் வருமானம் ஈட்டவும் பிக்கு அவருடன் இணைந்த அணியுடன் நினைத்திருப்பார். சட்ட நடவடிக்கை வந்ததும் உணர்வுகளை தூண்ட வேண்டியது புத்த சிலைதானே. தற்போது சஜித் பிரேமதாசா உள்ளத்தில் என்ன இருக்கும் என்பது உண்மை முகமும் வெளிவந்துள்ளது. சஜித் மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் வாழ்பிடித்தவர்களும் தமிழ் மக்களிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். இதுதான் வரலாறு. சட்டத்துக்கு முரணாக மாநகர சபையின் சட்டங்களை மாற்றி மீறி பலாத்காரமாக மீறி எதை செய்தாலும் அதனை தடுக்க வேண்டும். சட்டத்தை முதலில் மதிக்க வேண்டும். பிக்குவாக இருந்தாலும் சிங்கள மக்களாக இருந்தாலும் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இது ஒரு ஆக்கிரமிப்பு என்பதை வெளியில் குரல் கொடுத்தவர்கள் சம்பவ இடத்தில் குரல் கொடுத்தவற்றை வைத்து பார்க்கின்ற போது புரிகிறது. இப்படி சொல்லி சொல்லியே ஒவ்வொரு இடத்திலும் புத்த சிலையை வைத்து புத்தர் அடையாளம் என கூறி பிறகு அந்த இடம் தங்களுக்கு சொந்தமானது என கூறுவார்கள் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் பிணை வழங்கப்பட முடியாத ஒரே ஒரு சட்டமாக இருக்கக்கூடிய தொல்லியல் சட்டத்தை மிக கொடூரமான சட்டம் என கூற முடியும். தொல்லியல் சட்டத்தினூடாக அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களை தவறாக பிரயோகித்து இன மற்றும் மத ரீதியான ஆக்கிரமிப்புகளை நிகழ்த்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அந்த சட்டம் கட்டாயமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தொல்பொருள் இடங்களுக்குரிய பேர்பலகை அகற்றிய தொடர்பான வழக்கில் வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர், பிரதி தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட ஐந்து பேருக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை பிணை வழங்கியது. இது தொடர்பாக சட்டத்தரணி பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் வழக்கின் முடிவில் நீதிமன்றத்துக்கு வெளியே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு வீட்டிலிருந்து அல்லது ஒரு கட்டடத்திலிருந்து அல்லது ஒரு கப்பலிலிருந்து ஏதோ ஒரு பொருள் திருடப்பட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம் என்று இலங்கை தண்டனை சட்டக்கோவையின் முன்னூற்று அறுபத்தி ஒன்பதாவது பிரிவு கூறுகிறது. அந்த பிரிவின் கீழேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு நானூற்று பத்து, நானூற்று பதினேழு என்ற பிரிவுகள் போலீசாரின் அறிக்கையில் காணப்பட்டு காண காணப்பட்டுள்ளது. அவற்றுக்கு இந்த வழக்குடன் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதுடன் அந்த பிரிவுகளில் கூறப்பட்டிருக்கும் விடயம் ஒரு அரச உத்தியோகத்தர் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் ஒரு விடயத்தை செய்தாலோ அல்லது அறிவிப்பு பலகையை பொருத்தினாலோ அதனை அப்புறப்படுத்துவது குற்றம் என்பது ஆகும். எனவே இந்த சம்பவம் வீதியிலிருந்து பேர்பலகைகள் திருடப்பட்டிருப்பதாக போலீசார் கூறுவது பொருத்தமற்ற குற்றச்சாட்டு என நான் மன்றிலே சுட்டிக்காட்டினேன். இலங்கையில் தொல்லியல் சட்டத்தை மிக கொடூரமானதொரு சட்டம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் எமது நாட்டில் பிணை வழங்க முடியாத ஒரே ஒரு சட்டமாக இருப்பது தொல்லியல் சட்டம் மாத்திரமே ஆகும். மற்ற எல்லா சட்டங்களின் கீழும் குறிப்பாக பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கூட பிணை வழங்க முடியும். ஆகவே இந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். ஏனெனில் தொல்லியல் இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எமது எல்லோருடைய விருப்பம். ஆனால் அந்த போர்வையின் கீழ் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொல்லியல் பொருட்கள் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களை அதிகாரிகள் தவறாக பிரயோகித்து மத மற்றும் இன ரீதியான ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்வதை எம்மால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இருப்பினும் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வரும் பின்னணியில் தொல்லியல் சட்டம் கட்டாயமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்த சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர்ப்பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்கள் ஊடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்க முயற்சிக்கப்படுகிறது. எனவே இளம் பிக்குகள் மற்றும் தேசிய அமைப்புகள் அமைதியாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்கும் அதேவேளை மீண்டும் தனி ஈழத்துக்கு புது பாதை அமைப்பதற்கு இடமளித்துவிடக் கூடாது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் புத்த சிலை அகற்றப்பட்ட சம்பவம் பௌத்தர்களின் உணர்வுகளை தூண்டும் ஒரு மிக முக்கியமான பிரச்சினை. இதுபோன்ற விடயங்களை கையாளும் போது அரசாங்கம் விவேகத்துடனும் தூர நோக்குடனும் செயல்பட வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் பல்வேறு குழுக்கள் சக்திகள் தமது தேவைக்கேற்ப நிலைமையை கையாள இது வழிவகுக்கும். கனடாவில் வசிக்கும் அஜூப் அஸ்மின் என்ற நபர் திருகோணமலை சம்பவத்தின் போது தனது முகநூலில் நீங்கள் இப்படியே தொடருங்கள், சிலைகளை உடைக்கும் ஒரு இயக்கம் உருவாகும் வரை என பதிவிட்டிருக்கின்றார். இந்த நபர் ஜமாத் அமைப்பின் மாணவர் இயக்கத்தின் முன்னாள் தலைவராக செயற்பட்டுள்ளார். அவ்வாறு செயற்பட்ட போது தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் வடக்கு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டார். கனடாவில் வசிக்கும் அஜூப் அஸ்மின் என்ற நபர் திருகோணமலை சம்பவத்தின் போது தனது முகநூலில் இவ்வாறு தெரிவித்துள்ளமை அவர் அது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் எனவும், இந்த நிலையில் தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் பட்டியல் ஊடாக ஐந்து ஆண்டுகள் மாகாண சபை உறுப்பினராக காணப்பட்டார். இவர் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் மற்றும் நாட்டின் ஒற்றையாட்சி தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு ஆபத்தான நபர். அவர் தலைமை தாங்கிய மாணவர் குழுவே மாவனெல்லையில் உள்ள புத்த சிலைகளை அழித்தது. அஸ்மி உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாத குழுக்களுடன் தொடர்புகளை கொண்டிருக்கலாம். இலங்கையை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்ற முயற்சிப்பதுடன் வெளிநாட்டிலிருந்து அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை அதி தீவிரவாத கருத்துக்கள் நோக்கி தள்ளுவதாக சந்தேகிக்கின்றோம். எனவே நல்லாட்சியின் போது இடம்பெற்றதை போன்று உலகளாவிய பயங்கரவாத வலைப்பின்னல்களுடன் தொடர்புடைய நபர்களின் நடவடிக்கைகள் எவ்வாறு விரிவடைந்தது என்பதை விசாரிக்க ஒரு விசேட ஆணைக்குழுவை நியமிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி மோசடிகள், சட்டவிரோத மணலகழ்வு மற்றும் போதைப்பொருள் பாவனை ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் கூடுதல் அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் வலியுறுத்தினார். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் மாகாணத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் புத்திக சிறிவர்தனவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் வெளிப்படுத்துதல் உறுதி மூலமாக போலி ஆவணங்களை தயாரித்து காணி மோசடிகள் இடம்பெறுவது அதிகரித்து வருகிறது. இதனை தடுப்பதற்கு போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என ஆளுநர் கேட்டுக் கொண்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்வு கட்டுப்பாடின்றி இடம்பெற்று வருவதாகவும் சில பகுதிகளுக்கு போலீசார் கூட செல்ல முடியாத நிலை காணப்படுவதாக ஆளுநர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த சிரேஷ்டபதி போலீஸ் மா அதிபர் அப்பகுதிகளில் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க விசேட அதிரடிப்படையினரின் உதவியை கோரியுள்ளதாக தெரிவித்தார்.
வாள்வெட்டு குழுக்களின் செயற்பாடுகள் தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் அது தொடர்பில் தொடர் கண்காணிப்பு அவசியம் என ஆளுநர் வலியுறுத்தினார். இதன்போது கருத்து தெரிவித்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்படும் பணத்துக்காக இங்கு சில வன்முறை சம்பவங்கள் நடாத்தப்படுகிறது. இது தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் வெளிநாடுகளில் அரசியல் தஞ்சம் கோருவதற்கான ஆவணங்களை பெறுவதற்காகவும் சிலர் திட்டமிட்டு இத்தகைய வன்முறை சம்பவங்களை அரங்கேற்றுகின்றனர் என்ற தகவலையும் அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை சூழலில் மாணவர்களை இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் கோரிக்கை விடுத்தார். அதனை உடனடியாக செயற்படுத்துவதாக அவர் உறுதியளித்தார். அதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பொதுமக்களிடம் பண மோசடி செய்வது தொடர்பில் அதிக முறைப்பாடுகள் கிடைப்பதாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டினார். விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டாலும் மக்கள் மீண்டும் மீண்டும் முகவர்களிடம் ஏமாறுவது கவலை அளிப்பதாக அவர் இதன்போது தெரிவித்தார். அமெரிக்காவுடன் இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் மேற்கொண்ட மொண்டானா ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சு, மொண்டானா தேசிய பாதுகாப்பு படை மற்றும் அமெரிக்க கடலோர காவல் படையின் பதிமூன்றாவது மாவட்டம் ஆகியவற்றுக்கிடையே பயனுள்ள ஒத்துழைப்பு உறவுகளை கட்டியெழுப்பதை நோக்கமாக கொண்டு மொண்டானா புரிந்துணர்வு ஒப்பந்தம் கடந்த பதினான்காம் தேதி கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் இலங்கை பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்கொந்த, மொண்டானா தேசிய பாதுகாப்பு படையின் பிரிகேடியர் ஜெனரல் ட்ரெண்டன் கிப்சன் மற்றும் இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் ஆரம்பத்தில் ஐந்து வருட காலத்துக்கு நடைமுறையில் இருக்கும். அதன் பிறகு தானாகவே நீடிக்கப்படும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் விமான நடவடிக்கை மற்றும் பராமரிப்பு, கடல்சார் கள விழிப்புணர்வு, சைபர் பாதுகாப்பு, மனிதாபிமான உதவி மற்றும் அனர்த்த பதிலளிப்பு, தலைமைத்துவ மேம்பாடு, இராணுவ மருத்துவம் மற்றும் பொறியியல், சமாதானம் பேணல், அணுசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் ஒத்துழைக்கவும் கலாச்சார பன்முகத்தன்மையை பகிர்ந்து கொள்ளவும் பங்குதாரர்கள் எதிர்பார்க்கின்றனர். இருப்பினும் இந்த ஒப்பந்தம் சட்டபூர்வமாக பிணைக்கும் தன்மை கொண்டது அல்ல எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.